அது இந்த தனிமைன்னு வரும்போது தெரியுமா, அது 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 எல்லாருக்குமே இந்த சோதனை வரும். வாலிபர்களுக்கு மட்டும் இல்ல, ஊழியர்களுக்கு, பெரியவங்களுக்கு இந்த தனிமைன்னு வரும்போது. இப்போ யோசேப்பு வீட்டில் இருக்கிற போத்திபாரின் மனைவி வந்து அவங்ககிட்ட டெய்லி பேசுறான், டெய்லி பேசி பாவத்தில் இழுக்கிறான். போத்திபாரின் மனைவின்னு சொல்லும் போது கண்டிப்பா அவளும் அழகுள்ளவளாக தான் இருப்பாள். ஆமே, ஒரு பெரிய அதிகாரிக்கு மனைவினா ரொம்ப அழகுள்ளவளா, எல்லாரையும் கவரக்கூடியவளாய் தான் இருப்பாள். ஒண்ணும் இல்லாத யேசபேல் கிளவியே மேக்கப் போட்டுட்டு யெகூவுக்கு முன்னாடி போய் நிக்கிறாளாம். கண்மையெல்லாம் போட்டு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு யெகூவுக்கு முன்னாடி யெகூ அப்படி பார்க்கிறாளாம். அவன் தள்ளி விட்டுட்டான். தள்ளி விடலைன்னா அவனை தள்ளி விட்டுருவா. இந்த யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் சம்மதிக்கவில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஆதியாகமம் 39வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை பாருங்கள். அவள் நித்தம் நித்தம் யோசேப்போட இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவளுடனே இருக்க அவன் சம்மதிக்கவில்லை அப்படின்னு இருக்கு. அவன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாத்தானுக்கு நம்ம மேல அதிகாரம் கிடையாது. ஓகே, அவன் வந்து பழத்தை பறித்து ஏவாளே ஆ காட்டு நான் வச்சுக்கோ அப்படி தருகிறவன் அப்படியெல்லாம் தரமாட்டான், அப்படி காட்டி தருவான், அவ்வளவுதான். அதனாலதான் ஆண்டவர் வெளியே தள்ளினார். நம்ம தான் டிசைட் பண்ணணும், நான் தான் டிசைட் பண்ணணும், நான் தான் டிசைட் பண்ணணும். என் கையில போன் இருக்கு, ஒரு வீடியோ வருது, பார்க்கணுமா பார்க்க வேண்டாமா டிசைட் பண்றது என்கிட்ட தான் இருக்கு. ஐயோ வந்துட்டு நீ என்ன பண்ண, பார்க்கலன்னா வீடியோ போட்டேன் கோச்சிப்பான், அப்படியா? இல்ல, அந்த டிசைட் பண்ற அந்த அதிகாரம் என்கிட்ட தான் இருக்கு. யோசேப்பு குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சம்மதிக்கவில்லை, அவன் சம்மதிக்கவில்லை. ஏன் சம்மதிக்கல? அதற்கு 9வது வசனத்திலே சொல்லுகிறான், இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? என் கூட கர்த்தர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ள இருக்கும்னா எதை பார்க்கணுமோ அதை தான் பார்ப்போம், எதை கேட்கணுமோ அதை தான் கேட்போம், எதை பேசணுமோ அதை தான் பேசுவோம். ஒரு பாஸ்டர் ஒரு பிலீவர் வீட்டுக்குள்ள போனாலே அந்த வீடு எவ்வளோ அமைதியாயிரும், வீடு எவ்வளோ நீட்டாயிரும் தெரியுமா? சில சொல்லாம எல்லாம் போவோம் தெரியுமா? அப்போ அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல பாஸ்டர், எதுக்கு சோஃபால காய போட்ட துணியெல்லாம் எடுத்து உள்ள கொண்டு போறதுக்கு சொல்லிட்டு வந்திருக்கலாமே. சொல்லாம போனா அதிர்ச்சியில நிப்பாங்க. ஆண்டவர் எப்பவுமே அவங்க முன்னாடி செட் பண்ணி வச்சிருங்க. கர்த்தர் எப்பொழுது முன்பாக கர்த்தர் இருக்கிறார். நீங்க வந்து தனியா போன் பாக்குறீங்கல்ல, உங்க பக்கத்துல உங்க அம்மா இருக்கிறாங்கன்னு வைங்களேன், பாப்பீங்க?
பக்கத்துல வீட்டுல யாராவது வந்தாலே உடனே HPC பாகோடு யூடியூப் பாருங்க மம்மி, நான் என்ன பார்த்துட்டு இருக்கிறேன் பாருங்க மம்மி. இல்ல பக்கத்துல அப்பா இருக்கிறாங்க, பக்கத்துல அம்மா இருக்கிறாங்க, பக்கத்துல அண்ணன் இருக்கிறாங்க, பக்கத்துல என் கூட ஆராதிக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம எவ்வளவு நம்மளை காட்டுறோம். இப்படி என் பக்கத்துல கர்த்தர் இருக்கிறார், என் கூட கர்த்தர் இருக்கிறார். தாவீது அதுதான் சொல்றார், ஆண்டவரே உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன் ஆண்டவரே, நான் பாதாளத்துல போனாலும் அங்கேயே நீங்க இருக்கிறீங்க, நான் வானத்துல ஏறினாலும் அங்கேயே நீங்க இருக்கிறீங்க, நான் எங்க ஆண்டவரே போவேன்? முடியல. ஏன் முடியல? அவன் கர்த்தரை எப்பொழுதும் தனக்கு முன்பாக செட் பண்ணி வைத்திருக்கிறான். முடியல. சவுலுடைய வஸ்திரத்தை தொட்ட போது கூட அவனுடைய நெஞ்சு அடிக்குது. முடியல. ஆண்டவர் எப்பொழுதும் எப்பொழுதும் ஏசையா உம்மைத்தான் என் முன்னே நிறுத்தியுள்ளே, ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. ஏசையா, கைகளை உயர்த்தி பாடுங்க. உம்மைத்தான் என் முன்னே எஸ் நிறுத்தியுள்ளே ஏசையா ராகாபா மாதனாலரா என் முன்னே. மறுபடியும் சொல்லுங்க, கைகளை உயர்த்தி ஏசையா ஏசையா ரா பிரார்த்தனா மாமா. ஆண்டவரே எப்பொழுதும் உம்மை எங்களுக்கு முன்பாக நிறுத்தி நிறுத்தி வைக்க கிருபை தார், கிருபை தார். ரா பிரார்த்தனா மாம்ரே. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உம்மோடு உம்மோடு இருப்ப. கண்களை மூடி கைகளை உயர்த்தி உள்ளத்தின் ஜீசஸ் உம் சித்தம் ரலபாதா ரபா கரபா. ஆமென், ஆமென். இந்த யோசேப்பு லைஃப் வந்து எப்படி எழுதப்படுகிறது தெரியுமா? விக்டரி. அவன் ஜெயிச்சிட்டான், அவன் ஜெயிச்சிட்டான். அந்த ஒரு செயல் செய்யாததுனால அந்த இடத்துல அவன் துன்பப்படுத்தப்பட்டான். ஆனால் அந்த ஒரு செயல் செய்திருந்தா அவன் வாழ்க்கை ஃபுல்லா துன்பப்படுத்தப்பட்டிருப்பான். அந்த ஒரு செயல் செய்யாததுனால அவன் எல்லாவற்றுக்கும் அதிகாரியாய் அவனை கர்த்தர் எப்படி ஆக்கிட்டார் தெரியுமா? அவன் குடும்பத்தை போஷிக்கிறான், தேசத்தையே போஷிக்கிறான்.
சில அந்தரங்க காரியத்துல நம்ம ஜெயிச்சிட்டோம்னு வைங்களேன், அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதா, அந்தரங்கத்தை பார்க்கிற உன் பிதா. இப்ப யோசேப்பு இந்த தப்பு பண்ணியிருந்தா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனா அவன் எதை நஷ்டமாயிருப்பான் தெரியுமா? தன்னோடு கூட இருந்து தன்னை படிப்படியாய் தன் வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கிற கர்த்தருடைய பிரசன்னத்தை நஷ்டமாயிருக்கும். சிம்சோனை குறித்து வேதம் சொல்லுகிறது. சிம்சோனை குறித்து அவன் கூட கர்த்தர் இருக்கிறான். அவன் வாழ்க்கையில ட்ராக் மாறி போறான். அவன் கண்களுக்கு பிரியமான ஒரு பெண்ணை பார்த்து போறான், தெலீலாள். அவ என்ன பண்றா? அவனை கயிறுகளால கட்ட பார்க்கிறான். சிம்சோனை பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் அப்படி சொன்னதும் சிம்சோன் என்ன பண்றான் அப்படின்னா அதை உடைக்கிறான். அதை உடைக்கிற அளவுக்கு வல்லம் அவனுக்குள்ள இருக்கு. இப்படி 3 வாட்டி நடக்குது. அப்ப கேட்கலாம், அவன் தான் ட்ராக் மாறிட்டானே, அவன் தான் தப்பு பண்றானே, அப்படி இருக்கும்போது எப்படி இந்த பவர் அவனுக்குள்ள இருந்து ஆபரேட் ஆகுது? எப்படி ஆபரேட் ஆகுது? எப்படி ஆபரேட் ஆகுது சொல்றேன். 3 வாட்டி தான், 4வது வாட்டி இல்லை. பவர் இப்போ ஆபரேட் ஆகல. ஏன் ஆகல தெரியுமா? அதுக்கு முந்தின அதிகாரங்கள்ல எல்லாம் பவர் எப்படி ஆபரேட் ஆச்சுன்னா, இப்ப சிங்கம் வருதுன்னு வைங்களேன், பைபிள் எப்படி இருக்கும் தெரியுமா? கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினார். 14வது அதிகாரத்துல இறங்கினார், 15வது அதிகாரத்துல இறங்கினார். 16வது அதிகாரத்துல எது மிஸ் ஆச்சு தெரியுமா? கர்த்தர் அவன் மேல் இறங்கினார்ங்கிறது மிஸ் ஆச்சு. எது மட்டும் இருக்கு? கர்த்தர் கொடுத்த கிருபை வரங்கள் மட்டும் இருக்கு. அதுவும் நிலைக்காது. இப்ப இந்த ஃபேன் ஓடிட்டு இருக்கு பாருங்க, என்ன சத்தம் வந்துட்டு இருக்கு. நீங்க அது எனக்கு ஆமேன்னு சொல்லிட்டு இருக்கு. நான் அந்த ஒரு இதுல தான் ஓடிட்டு இருக்கிறேன். அது ஏன் ஓடிட்டே இருக்கு தெரியுமா? இப்போ அந்த ஃபேன், இந்த ஃபேன் ஆஃப் ஆயிட்டுன்னு வைங்களேன், என்ன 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 ஆகும்? ஃபேன் எப்படி நிக்கும்? ஃபேன் ஆஃப் பண்ணீங்கன்னா ஃபேன் எப்படி நிக்கும்? கரங்கி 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 கரங்கி. பவர்ல பவர்ல உடனே நிக்காது. இப்ப ஆண்டவர் என்ன விட்டு விலகின உடனே எல்லாம் எனக்கு அந்த ஆண்டவர் கொடுத்த கிருபை வரங்கள்லாம் நிக்காது. அது எப்படி கரங்கி கரங்கி அப்படியே சுத்தி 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 ஒரு நாள் நிற்கும். அந்த டைம் வரைக்கும் பெலிஸ்தீன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான்.
பெலிஸ்தியன் வந்து நம்மள மாதிரி கிடையாது. ஒரு வாட்டி முயற்சி பண்ணி கிடைக்காததும் அவன் சாகிறது ஒரு முயற்சி பண்ணுவான். அவன் தான் பெலிஸ்தியன். இதெல்லாம் அவன்கிட்ட இருந்து படிக்கணும். நான் 2 தடவை ஜெபம் பண்ணேன், கிடைக்கல. 2 யூத் மீட்டிங் அட்டன் பண்ணி பார்த்தேன், வேலைக்கு ஆகல. அதனால இனி யூத் மீட்டிங் போகக்கூடாதுன்னு. இல்லை இல்லை, 3 வாட்டி அவங்க திருப்பி திருப்பி ட்ரை பண்றாங்க. எது மிஸ் ஆச்சு தெரியுமா? ஆண்டவரே ஆண்டவரே, இன்னைக்கு நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கு? ஆண்டவரே நீங்க இல்லைனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு அந்த கிருபையை வரங்களை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா. இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் அவனை விட்டு விலகுனதை அவன் அறியாதிருந்தான். லைஃபே போச்சு, லைஃபே போச்சு. ஒருத்தன் தோக்குறானா அவன் முதல்ல நஷ்டப்படுறது எது தெரியுமா? அவனுடைய ஸ்ட்ரென்த், ரெண்டாவது அவனுடைய விஷன், மூன்றாவது அவனுடைய அடையாளம். இந்த யோசேப்பை பாருங்க, கர்த்தர் எப்பவுமே முன்னாடி செட், ஐயோ நான் மிஸ் பண்ணிடக்கூடாது, இது எனக்கு போயிடக்கூடாது. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் நாம் கூடும் போது வருகிறவர் கிடையாது. நம்ம ஆமீன் போட்டது நம்ம வீட்டுக்கு போறோம், பாஸ்டர்ஸ் வீட்டுக்கு போறோம், அப்படி அவர் பேர் இல்ல இல்ல, நாம் கூடும் போது வருகிறவர் அல்ல, நம் கூடவே வருகிறவர். நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருக்கிறேன், உன் கூட இருக்கிறேன். இன்னைக்கு நீங்க ஆமீன் போட்டு போனதுக்கு அப்புறம் உங்க கூட அவர் வருவா. நீங்க அவருக்கு இடம் கொடுத்தா, நீங்க வெறுமையா பேதுருவ மாதிரி தோல்வியை கண்டு போட்டை கொண்டு வந்து விட்டுட்டீங்க. உங்க லைஃப் போட்டு, நீங்க தான் போட்டு விட்டுட்டீங்க. ஆண்டவர் வந்து கேட்கிறார், கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுப்பியா, நான் வந்து உட்காரட்டுமா? Yes Lord, yes Lord. இப்ப அவர் சொல்றார் போ. இதுவரை பேதுரு டைரக்ட் பண்ணிட்டு இருந்தான், பேதுருடைய இஷ்டப்படி. இல்ல, இப்ப அவர் சொல்லுவார், ஆழத்தை கொண்டு போ, இந்த இடத்துல வலையை போடு, எடு. இனி அவர் டைரக்ட் பண்ணட்டும். லைஃப்ல தோற்றுறது போதும், ஒரே ஒரு லைஃப் தான். எங்க போனாலும் சொல்ற எக்ஸாம்பிள் உண்டு. ஆமா, இந்த மைக்குக்கெல்லாம் வாரண்டி உண்டு, இது கொண்டு, இந்த கீபோர்டு கொண்டு, இந்த கிட்டாரை கொண்டு, ரிதம் பேடு கொண்டு, ஸ்பீக்கர் கொண்டு, கேமரா கொண்டு, இதெல்லாம் 2 years, 5 years, 3 years கொடுப்பாங்க. ஃப்ரிட்ஜு, டிவி எல்லாம் 5 years கொடுப்பாங்க, 10 years வரை கொடுப்பாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் 2 years கொடுப்பாங்க. இந்த 2 இயர்ஸுக்குள்ள என்ன இருந்தாலும் கம்பெனி பொறுப்பு, கேரண்டி. ஆனால் நம்ம லைஃபுக்கு கேரண்டி கிடையாது. அவுட்டுன்னு அவுட்டு தான். ஒரே ஒரு வாழ்க்கை. யாக்கோபு போல, தாவீதை போல, பேதுருவை போல திருப்பி எழும்பி ஜெயிக்க போறோமா? இல்ல ஏசாவை போல, சவுலை போல, யூதாசை போல தோல்வியில முடிய போகுதா? அந்த டிசைட் பண்ற, அதை தீர்மானிக்கிற ஒரு தருணம் தேவன் கொடுக்கிறார் தெரியுமா? அதுதான் கிரேஸ்.
இன்னைக்கு தேவன் உங்களுக்கு பாராட்டினது மிகப்பெரிய கிருபை. பெரிய மழையை ஆண்டவர் பிடிச்சு நிக்க வச்சிருக்கிறார். இந்த இடத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஃபுல்லா மழை பெஞ்சிட்டுனா சர்ச்சுக்குள்ள வச்சு நடத்திடலாம். இவ்வளவு பேரை சர்ச்சுக்குள்ள அகாமடேட் பண்ண முடியாது. இவ்வளவு ஆயத்தம், ஆமே, இவ்வளவு பிரயாசங்கள். ஏதோ நடத்தணும் நடத்தல, அது இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை பார்த்தாலே தெரியுது. ஏதோ நடத்தணுமே நடத்தல. ஒருத்தங்க பிரயாசப்படும் போதே தெரியும் இதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு இருக்கு, எவ்வளவு பிரயாசம் இருக்கு. ஏன்னா நாங்களும் யூத் ஃபெஸ்ட் நடத்துறோம். ஆமே, நடத்தணும் நடத்துறதும் இருக்கு. ஆனா இது நடத்தணும் நடத்தல. ஆமா, இது நடத்தி ஆகணும் நடத்துனது. இந்த பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படணும். சர்ச்சு பிள்ளைங்க மட்டும் ஆசீர்வதிக்கப்படணும். சர்ச்சு பிள்ளைங்க மட்டும் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு சர்ச்சுக்குள்ள வச்சு நடத்தலாமே, எதுக்கு வெளியே வச்சு நடத்துறாங்க? இன்னும் ஆசீர்வாதம். இது கிங்டம், ராஜ்யத்தை மனநிலையோட செய்தது. கோயம்புத்தூர்ல இருந்து எதுக்கு டீமை கூப்பிட்டு வந்து வர்ஷிப் பண்றாங்க? எதுக்கு இவ்வளவு பெரிய சவுண்ட்ஸ்? எதுக்கு இவ்வளவு அரேஞ்ச்மெண்ட்ஸ்? ஏன்? ஜெயிக்கணும், பிள்ளைங்க ஜெயிக்கணும். அதுக்கு எவ்வளவு கிரயம் பண்ணாலும் பரவாயில்ல. இதை கர்த்தர் ஆனர் பண்ணார். அதனாலதான் எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி தந்திருக்கிறார். இந்த தருணம் உனக்கு கொடுக்கப்பட்ட பெரிய grace. Very simple, full space உன் லைஃப்ல ஜீசஸ் கொடு. அவரை செட் பண்ணுவோம் லைஃப். என் கூட கர்த்தர் இருக்கிறார். போனை பார்க்கணும் தோணுதா? தோணும். அது எப்படி தோணாம இருக்கும்? நேற்று வேற பார்த்துட்டு இன்னைக்கு பார்க்காத தோணும். ஆனா நீ டிசைட் பண்ணிக்க, நான் மட்டும் இல்லை, அவர் கூட இருக்கிறார், அவர் கூட இருக்கிறார். ஜீசஸ் வாங்க ஜீசஸ், நம்ம சேர்ந்து பார்க்கலாம் சொல்ல முடியுமா? முடியாது. அவர் கூட இருந்தா நீ அவரை போல மாறிடுவ. அவர் தீமையை பார்க்க, அவர் தீமையினால அவர் முகத்தை திருப்பிடுவார், நீ முகத்தை திருப்பிடுவ. கொஞ்ச நாள் அவரோடு இருந்து பழகி பாரு. உனக்கு இன்னைக்கு எது எது உனக்கு பிடிக்கும் அதெல்லாம் உனக்கு பிடிக்காமலே ஆயிரும், பிடிக்காமலே ஆயிரும், பிடிக்காமலே ஆயிரும். சபையில ஒரு சகோதரி ரீசெண்டா ஒரு சாட்சி எழுதி கொடுத்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து செயின் ஸ்மோக்கர், சிகரெட் குடிச்சிட்டே இருப்பார். இந்த சகோதரி ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவருக்கும் ஒரு நாள் இது எனக்கு விடணும்னு ஆசை. ஏன்னா பிள்ளைங்க வளர ஆரம்பிச்சுட்டாங்க, பிள்ளைங்க பார்க்கறாங்க, சே அப்பா இப்படி இருக்கிறாரு பார்க்கறாங்க, பிள்ளைங்க பார்க்கறாங்க. அப்போ அந்த சகோதரி சொன்னாங்க, நீங்களும் எங்க கூட ஜெபம் பண்ணுங்க. அவர் சிகரெட் குடிச்சிட்டு வந்துருந்து ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே எனக்கு எப்படியாவது விடுதலை தாங்க, விடுதலை தாங்க. டெய்லி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தார். ஜெபம் பண்ணி முடிக்கும் போது போய் சிகரெட் குடிப்பார். ஒரு நாள் என்னாச்சு, இப்போ எங்களுக்கு இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் போயிட்டு இருக்கு, ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதுல சேர்ந்து. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, ஒரு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வல்லம் வந்து அவர் அடிக்குது பாருங்க. அடிக்கும் போது அவர் சொல்றார், ஏமா ஏமா நீ நேரா போ, என் பேகை தோற, அதுல 5 பாக்கெட் சிகரெட் இருக்கு, தூக்கி எறி அப்படின்னா. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, என்னங்க போ போ உடனே செய். அவங்க அதை தூக்கி எறிகிறாங்க. இவர் திருப்பி அந்த ஒரு நாள் போயிட்டு வந்து சொல்றாரு, எனக்கு இப்போ வேற யாராவது சிகரெட் குடிச்சா கூட அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது. இதுதான் கர்த்தர், இதுதான் கர்த்தர் உன் கூட. இன்னைக்கு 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 உனக்கு தெரியும், உனக்கு தெரியும் எது உன்னால விடவே முடியல, எது எது இதுல இருந்து சான்ஸே கிடையாது. அப்படி இருந்தவன் ஆண்டவர்கிட்ட ஊழியத்துக்கு வரும்போது ஒன்று ரெண்டு காரியத்தை டிமாண்டோட தான் வந்து, ஆண்டவரே இது நான் விட மாட்டேன், நீங்க ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, இது எதை விட்டுட்டேன், இது என்ன பெரிய விஷயம், சரிடா நீ வாடா நான் பார்த்துக்கிறேன்னார். அவன் எது எது அதாவது இது வந்து என் லைஃப்ல விட்டவே முடியாது, இதெல்லாம் மாற்றவே முடியாது அப்படின்னு நினைச்ச காரியம்லாம் இன்னைக்கு வந்து ஒரு மேட்ரே இல்லாம ஆயிட்டு. இதான் ஜீசஸுடைய பவர். கொஞ்ச நேரம் முட்செடிக்கு முன்னாடி மோசே நிக்கிறார், ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறார், பேசிட்டே இருக்கிறார். கொஞ்ச நேரம் கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. மோசே உன் கையில என்ன இருக்கு? 40 வருஷம் ஒரு கோலை வச்சிருக்கிறான், 40 இயர்ஸ். உன் கையில என்ன இருக்கு? ஒரு கோல், போடு, போட்டான். இதுதான் பவர். 40 வருஷம் பிடிச்சிட்டு இருந்த ஒன்ன போடுன்னு போட்டான். சகேயு இயேசுவோட கூட கொஞ்ச தூரம் நடந்து போறான், கொஞ்ச தூரம் கொஞ்ச நேரம் டிராவல் பண்றான். அவனே சொல்றான், ஆண்டவரே என் வீட்டுல இருக்கிற அநியாயமா வாங்கினது எல்லாத்தையும் நாளத்தினையா கொடுத்துறேன். இதான் ஜீசஸ் பிரசன்ஸோட பவர். இன்னைக்கு நீ ஆண்டவர் உன் கூட வச்சுக்கோ, நீ ஜெயிச்சிருவ. இனி எனக்கும் விக்கிரகத்துக்கும் என்ன என்று எப்பிராயீம் சொல்லுவான். அவர்கள் நீ வார்த்தையை கொண்டு கர்த்தரிடத்துல மனம் திரும்பிட்டேன்னா ஆண்டவர் உன்னை எப்படி ஹீல் பண்ணுவார் தெரியுமா? எது எது விட முடியலன்னு சொன்னியோ, இதா இது இதுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது சொல்லிட்டு வந்துருவேன். ஆண்டவர் நினைவை கூட மாத்துவார். ஆமென். எவ்வளவு பெரிய தேவனுங்க. ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஜீசஸ் கூட இருந்தா போதுங்க. எந்த ஒரு மனுஷனும் விழுகிற பாவத்துல யோசேப்பு ஜெயிக்கிறான். எல்லா மனிதனும் தோல்வியை கண்ட ஆழத்துல பேதுரு ஜெயிக்கிறான். லைஃப்ல ஜெயிக்கணும். மூணாவது ஒரு காரியத்தை சொல்லி ஜெபிக்கிறேன். நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன், பைபிள்லாம் தரவு, நல்ல பொசிஷன். அவன் நான் கரெக்டா தான் போயிட்டு இருக்கேன்னு போயிட்டு இருக்கும் போது விழுந்தான் பாருங்க ஒரு வீழ்ச்சி. தமஸ்குக்கு போற வழியில பவுல் எனப்பட்ட சவுல், அந்த வீழ்ச்சி அவனால் அக்செப்ட் பண்ணவே முடியல. ஆண்டவரே நான் விழுறதுக்கு சான்ஸே கிடையாது, நான் விழுறதுக்கு சான்ஸே கிடையாது. விழுந்துட்டான். ஒருத்தன் ஓடும் பாதையில் விழுகிறான் என்றால் அவன் புரிஞ்சுக்கிட்டான், இது எனக்கான ட்ராக் கிடையாது, இது என்னுடைய ட்ராக் கிடையாது, எல்லாம் எனக்கு கரெக்டா இருந்துச்சு, ஆனா எண்டு போய் சேரல, குதிரையில போனாலும் விழுந்தேனே, என் ட்ராக் கிடையாது, ஆண்டவர் நீர் யார் அப்படின்னு கேட்கிறான். நீ துன்பப்படுத்துற இயேசு நான் தான் சொன்னது. இமீடியட்டா நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்.